Oh செய்யும் செய்யும் என நாடி வந்த கோழியில் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பதினோராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார் ஆட்சி பீடத்தில் மூலத்திரிகோண வீடு ஒரு கிரகம் மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்து அமர்றதுக்கு இருபத்தி ஏழு ஆண்டு கால ஆண்டு ஆகும் அப்போது அப்போ ராசிநாதன் ராசியில் இருந்தால் ரொம்ப சிறப்பு தானுங்க நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் என்ன இந்த மகர கும்பராசிகளுக்கு ராசிநாதன் வந்து அமர்ந்தால் ஏழ் வந்துடுது இருந்தாலும் இந்த ஏழ் உங்களை ஒன்றும் பண்ணாது உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இந்த மகர கும்பராசி அன்பர்கள் அதனால் பெருசாக ஒன்றும் இந்த ஏழ் ஒரு தாக்கத்தையோ ஒரு விபரீதத்தையோ ஏற்படுத்தப் போவதில்லை மாறாக முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு ஒன்னா ஒரு முப்பது சதவீதம் பிரச்சனைகள் தரலாம் ஆனா இரண்டாவது சுற்று நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லதே நடக்கும் வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும் வாழ்க்கையை வந்து ஒரு சீராக்கிட்டு போகும் நல்லது நடக்கும்னு சொல்லலாம் இந்த ராசியில பார்த்தா அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள் சதய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை பாருங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு பகவான் ரெண்டில் இருக்கார் அவர் நல்லதையும் செய்வார் சில க கெடுதலையும் பண்ணுவார் நல்லதுன்னா குடும்பத்தை ரொம்ப விரிவாக்கம் பண்ணுவார் ஒரு இடம் ஒரு குடகூலி கொடுத்து இன்னொரு இடம் ரெண்டுக்கு வேறு இடத்துக்கு மாறுறீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்த இடத்துல இருந்துட்டு இப்போ பார்த்தா பன்னெண்டாயிரம் வாழை கொடுப்பீங்க பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திடுவார் அதனால இது மாதிரி நேரத்தில் வந்து இந்த வீடு மாறுறது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு செஞ்சிங்கன்னா டபுள் செலவாகும் ஆனால் வருமானமும் பார்த்திங்கன்னா நல்லா வருமானத்தை நல்லா எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க இந்த ரெண்டில் ராகு இருக்கும்போது உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் உங்களை கொண்டு போய் உச்சாணி கொம்பில் உட்கார வச்சிடும் ஆனால் அதுவே டைம் சரியில்லைன்னா அந்த ஒரே ஒரு சொல் உங்களை கொன்றுவிடும் அப்படின்னு சொல்லலாம் அது தாங்க எச்சரிக்கையாக பேசணும் பேசுறதை பற்றி பரிசில்ல எச்சரிக்கையாக பேசணும் மற்றபடி குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரலாம் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் இந்த மூணாம் இடத்துல குரு இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ஆதரவு இருக்கும் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது வந்து ஒரு இமாலய வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது மற்றபடி இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான ஒரு நல்ல தகவல் நடவடிக்கைகள் செயல் நடவடிக்கைகள் பண்ணுவாங்க இது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏழுங்கிறது கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் குடும்பத்தில் தான் சண்டை வரும் ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க ஒற்றுமையாக இருப்பாங்க நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லதே நடக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் எதிரோடு பக்கத்தோடு நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது ஏன்னா ஏழாம் இடம் என்பது அற்புதமாக இருக்கிறது குரு பார்வையில் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார் இந்த வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க தேவை அடுத்து அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து அடுத்து அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு மூக்க நோச்சி ஏதாவது ஒரு பிரச்சனையும் நீங்களே வாங்கி கட்டிட்டு வராதிங்க சாதாரணமாக நீங்கள் சிவனேன்னு இருந்தாலே உங்களை தேடி பிரச்சனை வருது அப்போ நீங்கள் வெறுமனே இருந்தாலே போதும் நீங்கள் பார்த்து பா பாவத்துக்காக சாட்சிக்காகவே உங்களை கூப்பிடுவாங்க அதனால் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு ஒம்பு வழக்குன்னு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் எச்சரிக்கையோடு இருங்கள் ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்குது குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அது உயர்கல்விக்காக இருக்கலாம் உத்தியோகத்துக்குக்காக இருக்கலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம் எதற்காக நீங்கள் சென்றாலும் கண்டிப்பாக அதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலாண்ட பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த பத்தாம் இடத்தை ராசியில் இருக்கும் சனி பார்க்குறாங்க பத்தில் ச பத்தாம் இடத்தை யார் ஒருவருக்கு சனி பார்த்தாருன்னு சொன்னால் சும்மா மேனாமணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது க உடல் அதாவது கசங்கி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கூட அழுக்காகும் அந்த அளவுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு நல்ல பேரோடு இருக்க முடியும் நிர்வாகத்துலேயும் இல்லை வேலை பார்க்குற இடத்துலையும் எட்டு அவர் ட்யூட்டின்னா பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் மற்றபடி பதினோராம் இடம் ஒரு பார்வையில் இருப்பது சுக்கரன் அமர்ந்திருப்பது என்பது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் தொடங்கப் போகிறது உங்களை பொறுத்த பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் செவ்வாய் சூரியன் தகப்பன் வழியில் செலவினங்கள் ஏற்படலாம் அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவு புதன் கிரகம் இருக்கு தாய் மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் சுப செலவுகள் அவங்க வீட்டு விசேஷத்துக்கு எதா போய்ட்டு வருவீங்க சுப செலவுகள் வரலாம் செவ்வாய் இடம் வாங்கக்கூடிய அதாவது பூமி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு சொன்னால் அப்போ அது சுப செலவு தானே இப்படி சுப செலவுகளும் அசுப செலவுகளும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தபோதிலும் உங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் உற்சாகம் நிறைந்த ஒரு வாரம் பேசுவதில் நாவடக்கம் தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நினச்சதையும் சாதிக்க போறீங்க நினைக்காததையும் சாதிக்க போகிறீங்க பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது